ஆண்டவர் ஆராதிப்பது எவ்வளோ சந்தோஷம். எல்லாரும் குடும்பமாக ஆண்டவர் ஆராதிப்பது. தினமும் உங்கள் வீட்டில் இப்படி பாடல் சத்தம் கேட்கணும், ஆராதனை சத்தம் கேட்கணும். அப்போ தேவ பிரசன்னம் உங்கள் வீட்டை நிரப்பும் இல்லை. அப்போ எந்த தீங்கும் உங்கள் வீட்டை அணுக முடியாது. அதுதான் நமக்கு பாதுகாப்பு. சரி, ஆண்டவர் குடும்பங்களை ஆசீர்வதிக்க வாக்கு கொடுத்திருக்கிறார். நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னார்ல, எங்கே வந்து? உன் வீட்டில் வந்து உன் குடும்பத்தை நான் ஆசீர்வதிப்பேன். அப்போ குடும்பத்திற்கு என்னென்ன ஆசீர்வாதம் ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார், எழுதி வைத்திருக்கிறார். இதை தியானித்து நம்ம ஜெபித்து கொண்டு வருகிறோம்ல. கடந்த வாரங்களில் நம்ம தியானித்தோம், கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். உன் மனைவி வீட்டோரங்களில் திராட்சை கொடியை போல் இருப்பாள் என்பதாக வாசித்தோம். இன்றைக்கு மூன்றாவது ஒரு காரியம் என்னன்னா, அதே 128 சங்கீதம் 3ஆம் வசனத்தில், உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். உன்னுடைய பிள்ளைகள், அந்த ஆசீர்வாதம், பிள்ளைகளை குறித்த ஆசீர்வாதம், பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்களாம். ஒலிவ மரம் என்பது ஒரு செழிப்பான ஒரு மரம். அந்த மரத்துக்கு என்ன சிறப்புன்னா, அந்த மரத்தினுடைய தண்டிலையும் சரி, அதனுடைய இலைகளிலும் சரி, அதனுடைய காய்களிலும் கனிகளிலும் எல்லா இடத்துலையும் எண்ணெய் இருக்கும். அந்த மரம் முழுவதுமே ஆயில். அது ஒரு அனாயிண்டிங், அபிஷேகத்தையும் ஆசீர்வாதத்தையும் குறிக்கும். அப்போது பிள்ளைகள் பந்தி சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளை போல இருப்பாங்க, செழிப்பாக இருப்பாங்க, ஆசீர்வாதமாக இருப்பாங்க, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டு இருப்பாங்க. உன் சந்ததியின் மேலே என் ஆவியை ஊற்றுவேன்னு சொல்லியிருக்கார்ல, அவருடைய ஆவியை ஊற்றும் போது சந்ததி பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். சரி, அப்படி ஒரு ஆசீர்வாத பிள்ளைகளுக்கு உண்டாக நம்ம ஜெபிக்கணும். உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் ரொம்ப முக்கியமானவங்க. உங்கள் குடும்பத்தில் 2 குழந்தை இருக்கலாம், 3 குழந்தை இருக்கலாம், ஒரே குழந்தை இருக்கலாம், அல்லது இன்னும் குழந்தைகள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இந்த வருஷம் ஆண்டவர் குழந்தை செல்வத்தை அருளி ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் குழந்தை செல்வம் அவருடைய வீட்டில் உண்டாகணும், தடைகள் மாறணும், இயேசுவின் நாமத்தில் அந்த நன்மைகள் நடக்கணும். ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்து மகிழ பண்ணும். ஆண்டவர் அப்படியே செய்வார். சரி, இப்போ பிள்ளைகள் பந்தி சுற்றிலும் ஒலிவு மரக்கன்றுகள். இந்த பிள்ளைகளை நம்ம எப்படி நேசிக்கிறோம், பராமரிக்கிறோம்? இந்த பிள்ளைகளை நிறைய பேருக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு தெரியல, கஷ்டப்படுறாங்க. அது இப்போ பிள்ளைகள் ரொம்ப மூளையில் பலவிதமான மூளை அறிவு பெருகி விட்டது. அதனால அந்த காலத்துலலாம் பிள்ளைகிட்ட வந்து அப்பா அம்மா வந்து செய்யக்கூடாது அப்படின்னா சரி செய்ய வேண்டாம், செய்யக்கூடாது போல, அப்பாவுக்கு பிடிக்கல அம்மாவுக்கு பிடிக்கல அமைதியாயிருவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற பிள்ளைகள் செய்யக்கூடாதுன்னா ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு கேள்வி கேட்கும். முன்னால் கேள்வியே கேட்காம பயத்தோடு கீழ்ப்படிவாங்க. இப்போ அப்படி கிடையாது. பிள்ளைகள் கேள்வி கேட்பாங்க. இதை பார்க்காத, ஏன் பார்க்கக்கூடாது? இதை செய்யாத, ஏன் செய்யக்கூடாது? இங்கே போகாத, ஏன் போகக்கூடாது? இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, இவ்வளோ பேர் போகிறாங்க, நான் மட்டும் ஏன் பார்க்கக்கூடாது? இந்த கேள்வி எழும்பும். அம்மா சொல்கிறல்ல, அப்பா சொல்கிறல்ல, அவ்வளோதான் அப்படிலாம் சொல்ல முடியாது. அது அந்த காலம். இப்போ உள்ள காலம் அப்படி இல்லை. பிள்ளைகளுக்கு நீங்கள் அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும், அதை சொல்லணும். ஏன் இது நமக்கு வந்து கஷ்டம், ஏன் நம்ம இப்படி இருக்கக்கூடாது, அவங்களுக்கு போதிக்கணுமா. எபேசியர் 6ஆம் அதிகாரத்தில் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்கிறார் வந்து கீழ்ப்படிந்திருங்க பெற்றோருக்குன்னு சொல்லிட்டு, அடுத்தது பெற்றோருக்கு ஆண்டவர் சொல்கிறாரு 4ஆம் வசனத்தில், எபேசியர் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில், பிதாக்களே நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் வளர்ப்பீர்களாக. அப்போ கோபப்படக்கூடாது. பிள்ளைகள் மேலே கோபப்பட்டு கோபப்பட்டு எரிஞ்சு எரிஞ்சு விழுந்து அவங்கள வேதனைப்படுத்தக்கூடாது. எப்போவுமே பிள்ளைகிட்ட அன்பாக இருக்கணும், சாந்தமாக இருக்கணும், அமைதியில் பேசணும். ஏன்னா உங்களை பார்த்து தான் வளர போகிறாங்க. நீ கோபப்பட்டுக்கிட்டே இருந்தால் அந்த ஆவி அவங்களையும் தொற்றிக்கொள்ளும், அவங்களும் கோபப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நீங்கள் பெற்றோர் தான் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சாட்சிகளாக நீங்கள் வாழ்ந்து காண்பிக்கணும். அது ரொம்ப முக்கியம். அதுதான் வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். பிதாக்களே உங்களுடைய பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் இருங்க. எந்த காரணமாகனாலும் இருக்கட்டும், நம்ம வந்து கோபப்படுத்தக்கூடாது. சில சமயத்தில் நம்ம கோபப்படுத்துகிற மாதிரி அவங்க நடந்து கொள்வாங்க, கீழ்ப்படிய மாட்டாங்க, எதிர்த்து பேசுவாங்க. எல்லாமே பொறுமையாக இருக்கணும். ஏன்னா ஆண்டவர் நமக்கு தந்த பெரிய பொக்கிஷம் உங்களுடைய பிள்ளைகள், அதை பாதுகாக்கிறதுல கவனமாக இருக்கணும். அப்போ என்ன செய்யணுமா? கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் வளர்க்கணுமா. கர்த்தருக்கேற்ற சிட்சை. இப்போ தான் சிட்சிக்க முடியாத. நீங்கள் நீதிமொழிகளில் பார்த்தீங்கன்னா பல முறை வரும், பெரம்பு கையாடுங்க, பெரம்பு கையாடாதவன் பிள்ளைகளை பகைக்கிறான், அதாவது பிள்ளைகளை அடித்து வளர்க்கணும் என்பது பைபிளில் சொல்லி இருக்கிறாரு. அதான் சிட்சை என்று சொல்லப்படுகிறாரு. அப்போ இது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியம். ஆனால் இன்றைக்கு சமுதாயத்தில் அதை ஏற்றுக்கொள்வாங்களா? இல்லை. பெற்றோர் அடிக்க போனால் பிள்ளைகள் மிரட்டுறாங்க, போலீஸில் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஸ்கூல்களில் பிள்ளைகளை கண்டிக்க முடியுதா? இல்லை. முன்னால பெரம்போடு தான் டீச்சர்ஸ் வருவாங்க. முதல்ல பெரம்பு கொண்டு மேஜையில் வச்சுட்டு தான் பாடம் நடத்துவாங்க. அப்போ வந்து ஒரு சரியாக வீட்டு பாடம் எழுதலை, தப்பு பண்ணிட்டோம், பேசுகிறான், கூப்பிட்டு கையை நீட்டு அப்படின்னு அடிப்பாங்க. அவ்வளோதான், கையெல்லாம் பழுத்து போயிடும் நிறைய பேருக்கு அப்படி அடிக்கிற அடியில்.
ஆனால் இப்போ அப்படி அடிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? உடனே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி டீச்சரை பிடிச்சி உள்ள வைன்னு கலாட்டா பண்ணி போராட்டம் நடத்தி அதுக்குன்னு சில அமைப்புகள்லாம் இருக்குது. உடனே வந்துடுவாங்க. வேறு வேலை இல்லாமல் சும்மா சுற்றிக்கிட்டு இருக்காங்கல்ல, வந்துடுவாங்க. வந்து இந்த ஸ்கூலை மூடும்பா, அடிக்கும்பா, அந்த டீச்சரை அடியும்பா, அதெல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா பிள்ளைகளை கண்டிக்க முடியல இப்போ உள்ள சூழ்நிலையில். அப்போ இதான் பெற்றோருக்கும் பிரச்சனை, டீச்சர்ஸுக்கும் பிரச்சனை. அப்போ என்ன செய்யணுமா? போதனை. அன்பாக நீங்கள் பிள்ளைகிட்ட பேசுனீங்கன்னா அவங்க அப்படியே கீழ்ப்படிஞ்சிருவாங்க. நீங்கள் அன்பாக பேசி அவங்களுக்கு டீச் பண்ணணும், போதிக்கணும். எது நல்லது கெட்டது, எது செய்யணும் செய்யக்கூடாது, ஏன் எதை செய்யக்கூடாதுன்னு வேத வசனத்திலேருந்து எடுத்து சொல்லணும். நம்ம கர்த்தருடைய பிள்ளைகள், நம்ம இந்த உலகத்தாரை போல அல்ல, நமக்கு பரலோகத்தில் ஆண்டவர் இடம் வச்சிருக்கிறாரு, அதை நோக்கி நம்ம பிரயாணப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அதனால நம்ம இதெல்லாம் விட்டு விலகி ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கைக்கு நம்ம அர்ப்பணித்து கொள்ளணும். இதெல்லாம் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லி கொடுக்கணும். நீங்கள் டீச் பண்ணால், போதிச்சா அவங்க புரிந்து கொள்ளுவாங்க. இன்றைக்கி பெற்றோருக்கு போதிக்கிறதுக்கு டைம் இல்லை, அதான் பிரச்சனை. நான் வேலையில் பிஸி, அப்புறம் டிவியில் பிஸி, அந்த சீரியல் பார்க்கணும் இதை பார்க்கணும் பிஸி, வேலையில் பிஸி. அதனால பிள்ளைகளுக்கு நேரம் கொடுக்காம நீங்கள் பெரிய பாவம் செய்கிறீங்க. பிள்ளைகளோடு உட்காந்து பேசணும், பிள்ளைகளுக்கு ஆண்டவரை பற்றி என்ன தெளிவாக சொல்லணும், ஆண்டவரை ஆராதிக்கிற முறைகளை சொல்லி கொடுக்கணும். எவ்வளோ காரியம் இருக்குல்ல. அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக செய்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகளை சாத்தான் தொட முடியாது, பிள்ளைகளை வஞ்சிக்க முடியாது, பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க பிள்ளைகள் மூலமாக இயேசுவின் நாம மகிமைப்படும். அதனால இதை மனசில் வைத்து ஆண்டவருடைய பாதத்தில் பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபிக்கும்போது ஒலிவ மர கன்றுகளை போல இருக்க முடியும் நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜெபிக்கணும். நீங்கள் ஜெபிக்கும் போது தான் உங்களுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அதை நீங்கள் விசுவாசிக்கணும். எத்தனை தகப்பன்மார் உங்களுடைய பிள்ளையை பிளஸ் பண்ணுறீங்க? வேதத்தில் பாருங்கள், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, நான் அவருடைய தேவன் ஆண்டவர் சொல்கிறார். அவங்களுடைய லைஃப்பை நீங்கள் வாசித்தீங்கன்னா அவங்க எல்லாருமே தங்களுடைய பிள்ளைகளை அழைத்து கரம் வைத்து ஆசீர்வதித்து பிளஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த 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 தீர்க்க தரிசனத்தின்படியே நடந்திருக்கிறதை வேதத்தில் நம்ம பார்க்க முடியும். அப்போ உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் ஜெபம் பண்ணி ஆசீர்வதிக்கணும். பிள்ளைகளோடு கூட டைம் எடுத்து உட்கார்ந்து பேசணும். பிள்ளைகளுக்கு நேரம் கொடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். நீங்கள் ஆரம்பத்திலேயே ப்ரேயருக்குன்னு பிள்ளைகளுக்குன்னு ஆரம்பத்திலேயே நேரத்தை ஒதுக்கி நீங்கள் வச்சிருக்கணும். அதனால் ஒவ்வொரு நாளும் இந்த டைம் என் பிள்ளைகளோடு அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிள்ளைகளை உட்கார வச்சே நீங்கள் பேசணும் இயேசுவை பற்றி. அப்போ இதெல்லாம் செய்யும்போது கர்த்தருடைய கரம் உங்கள் கூட இருந்து உங்கள் குடும்பத்தில் எந்த குறைவும் இல்லாத ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உண்டாக்குவார்.
அப்போ அவர் ரெடியாக தான் இருக்கிறார். ஆனால் நம்ம தான் அதுக்கு டைம் கொடுக்கணும், இடம் கொடுக்கணும். எங்களுக்கு ஒரு குடும்பம் தெரியும். நாகர்கோயிலில் நாங்கள் போனால் அவங்க வீட்டில் தான் தங்குவோம். நானும் என்னுடைய மனைவியும் கூட்டத்துக்கு போகும்போதெல்லாம் அவங்க வீட்டில் குடும்ப ஜெபம் பண்ணுவாங்க. அந்த குடும்ப ஜெபம் பார்த்திங்கன்னா பிள்ளைகள் எல்லாம் ஆளுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டோடு வருவாங்க. ஒருத்தர் டேம்பரின் வச்சுருப்பாங்க, ஒருத்தர் கிட்டார் வச்சுருப்பாங்க. ஆளுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டோடு வந்து சின்ன குட்டி பிள்ளைகளை ஸ்கூலில் படிக்கும் போதே வாசிக்கொண்டு பாட்டு பாடுவாங்க. வசனத்தை அப்படியே வாசிப்பாங்க. அந்த வசனத்தை வாசித்துட்டு ஜெபம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தர் ஜெபிப்பாங்க. பிள்ளைகளெல்லாம் ஜெபம் பண்ணுவாங்க. எல்லாரும் அந்த ஜெபம் பண்ணி கர்த்தருக்குள்ளே அப்படி இருந்ததுனால அவங்களுடைய வாழ்க்கையில் பாருங்கள், அவங்கள ஆசீர்வதித்து படிப்பில் உயர்த்தி இன்னும் அநேகருக்கு உதவி செய்கிற ஒரு சூழ்நிலையில் கர்த்தர் உயர்த்தி இருக்கிறார். காரணம், சின்ன வயசுலேயே அவங்க பெற்றோர் பிள்ளைகளுக்கு நேரம் கொடுத்து அவங்களோட சேர்ந்து ஜெபித்து ஆண்டவர் குறித்து பேசி வழி நடத்தினாங்க. அப்போ நீங்களும் பாருங்கள், உங்களுடைய பிள்ளைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்களோட உட்கார்ந்து ஆண்டவரை குறித்து பேசணும், அவருடைய கிரியைகளை நீங்கள் சொல்லி கொடுக்கணும். அப்போ உங்களுடைய பிள்ளைகளுடைய மன நிலைமையில் ஒரு மாற்றமும் ஆசீர்வாதமான மாற்றம் உண்டாகும். அது உங்களுடைய குடும்பத்துக்கே ஆசீர்வாதமாக இருக்கும். இல்லை, கீழ்ப்படியாத பிள்ளைகள் நிமித்தம் எத்தனை குடும்பத்தில் கஷ்டம் இல்லை. கீழ்ப்படியாத பிள்ளைகள் நிமித்தம் நிறைய பேருக்கு அவமான நெருக்கங்கள், குழந்தை இல்லாமல் இருக்கிறதுனால ஒரு அவமான நிந்தை. இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் இந்த வருடம் உங்களுடைய சந்ததியை பெருக பண்ணி ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவார். அதுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். நம்ம முழங்கால் படியிட்டு தேவ சமூகத்தில் ஜெபிக்கலாம். பிள்ளைகளுக்காக இன்றைக்கு குறிப்பாக ஜெபிக்கணும். பிள்ளைகளும் நான் பெற்றோருக்கு கீழ்ப்படியணும்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாங்கல்ல, அதனால் என் பெற்றோருக்கு நான் கீழ்ப்படி ஆண்டவரே அப்படின்னு அர்ப்பணித்து கொள்ளணும். அப்போ ரெண்டு பக்கமும் பிள்ளைகளும் தன்னை ஒப்பு கொடுக்கணும், பெற்றோரும் பிள்ளைகளுக்கு நேரம் கொடுத்து போதித்து நான் வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுக்கணும். அப்போ குடும்பத்தில் நிறைவான ஆசீர்வாதம் இருக்கும். அப்புறம் உங்களுடைய தேவைகளை எழுதி வைத்து கொள்ளுங்க. உங்கள் குடும்பம் மாத்திரம் இல்லை, உங்களுடைய தெருவில் இருக்கிற எல்லா குடும்பத்திலும் இந்த மாதிரி ரட்சிப்பின் சந்தோஷம், குடும்ப உறவுகளில் உள்ள பாதிப்புகள் நீங்கி சமாதானம் உண்டாகணும். உங்கள் சபையில், உங்கள் ஊரில், உங்கள் பட்டணத்தில், அப்புறம் நம்முடைய தேசத்தில், இதெல்லாம் நம்ம முன்னிறுத்தி நம்ம ஜெபிக்க போகிறோம். சரியா? இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். தமிழ்நாட்டில் 2,20,00,000 குடும்பங்கள் இருக்குதான். 2,20,00,000 குடும்பங்கள். எல்லா குடும்பமும் ரட்சிக்கப்பட்டு எல்லா பிள்ளைகளும் இயேசுவை குறித்த பயத்தோட அவங்க மாறுனா எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. அதுக்கு நம்ம ஜெபிக்கணும். இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. குடும்பத்துக்காக, பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தந்த பிள்ளைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீங்க சொல்லுங்க, என் பிள்ளைகளை இம்மட்டும் ஆசீர்வதித்தீங்க, பாதுகாத்தீங்க, அற்புதமாக நடத்தி வந்தீங்க, உங்களுக்கு நன்றி சொல்றோம் ஆண்டவரே அப்படின்னு ஆண்டவரை துதிங்க. இனி வர நாட்களே என் பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்கணும், அவங்களுக்கு வழி நடத்துதலை தரணும், கைடன்ஸ் கொடுக்கணும். ஆண்டவரே, அவங்களோட நான் நேரம் செலவு பண்ண எனக்கு உதவி செய்யுங்க. என் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. கனி தருகிற ஆண்டவரே நல்ல ஒரு மரமாக இந்த பிள்ளைகள் இருந்து இயேசுக்காக கனி கொடுக்கணும். ஒலிவு மர கன்றுகளைப் போல வளரணும். பிள்ளைகளை அப்படி ஆசீர்வதிங்கன்னு ஜெபிங்க, ஜெபிங்க. கருத்தா எங்கள் தெருவில் இருக்கிற எல்லா குடும்பத்திலும் இந்த சந்தோஷம் வரணும். எங்கள் சபையில் இருக்கிற எல்லா குடும்பமும் இந்த மாதிரி ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக மாறணும். அதற்காக ஜெபிக்கிறேங்க. மாநிலத்தில் இருக்கிறவங்க, தேசத்தில் இருக்கிற எல்லா குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் இப்போ ஒருமனப்பட்டு கருத்தாய் ஜெபிக்கிறோம். இந்த வீட்டில் எந்தெந்த வீட்டில் இப்போ ஜெபிக்கிறாங்களோ அங்கெல்லாம் உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும். ஆண்டவரே, பிள்ளைகள் கர்த்தர் கொடுக்கிற சுதந்திரம், அந்த குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகளை ஆசீர்வதியும், கீழ்ப்படுகிற இருதயத்தை தாரும், சாட்சியுள்ள வாழ்க்கையை தாரும், ஞானம் நிறைந்த இருதயத்தை கொடுத்த படிப்பிலும் ஆசீர்வதித்த பிள்ளைகளை உயர்த்தி அருளும். யார் யார் வீட்டில் குழந்தை இல்லைன்னு ஜெபிக்கிறாங்களோ அவர்கள் மீது உம்முடைய கரம் வைக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த வருடம் குழந்தை செல்வம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் இந்த வருடம் குழந்தைகளை கொடுத்து ஆசீர்வதித்து அவர்களை மகிழ பண்ணும். தடைகள் எல்லாம் விலகட்டும். நீர் கொடுத்த பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீர் விரும்புகிறபடி படிப்பிற்கு வழிகளை திறந்து தாரும். இந்த தேசத்துக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படி உயர்த்தி அருளும். எங்க பட்டணம் முழுவதும், மாநிலம் முழுவதிலும், ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய பிரசன்னம் இறங்கவும், குடும்பங்கள் குட்டி மோட்சங்களாக மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அந்த மாற்றம் வரட்டும், அந்த ஆசீர்வாதத்தை காண செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை சோஸ்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன்.